துலா ராசி லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். துலாமிற்கு இது சந்தோஷமான காலம் அப்படின்னு சொல்லலாம். கொடி பறக்குது. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஏன்னா இது வரைக்கும் ஒரு குழப்பத்திலேயே உழண்டு கொண்டிருந்திருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையை வந்து ஒரு சரிசமமா எடுத்து செல்வதில் வந்து துலாம் எப்பொழுதுமே போராடக்கூடிய ராசி. ஏன்னா அதனுடைய சின்னமே தராசு அல்லவா? இந்த காலகட்டம் வந்து பஞ்சம சனி எங்களுக்கு பதவிகளை தருமா, அதே போல ஆறில் இருக்கக்கூடிய ராகு அஷ்டலட்சுமி யோகத்தையும் தர காத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழு எட்டு என்ற இடங்கள்ல வந்து ரொம்ப அழகா பயணிக்கிறார். இந்த அட்டகாசமான கிரக நகர்வுகள்லாம் உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து கா தர காத்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில இது வரைக்கும் ஒரு நிறைய போராட்டம், எங்களுக்கு ஒரு தொழிலே அமையல அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு தொழில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நாலு மாதம் கழித்து உங்களுக்கு எட்டில் போனாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அவ்வளோ சிறப்பா இருக்குது. ஒரு தொழில ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், வேலையில் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, கடன் தீர்வது. அதே போல மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், வாழ்க்கையில லட்சியங்கள் எல்லாமே வந்து இனிதாக ஈடேறக்கூடிய காலம் சொல்லியாச்சு. அதற்கப்புறம் நம்ம இல்லத்தரசிகளை எடுத்துக்குவோம். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க, நாங்க நாங்க படாத கஷ்டமே கிடையாது. யாருக்குன்னு நாங்க பாக்குறது? குடும்ப உறுப்பினர்களுக்கு பாக்குறதா, இல்லை எங்க அம்மா வீட்டுக்கு பாக்குறதா, இல்லை எங்க ஆஹ் கணவர் வீட்டு சைடு பாக்குறதா, எல்லாருக்கும் நாங்க ஓடி ஓடி உழைத்தாலும் எங்களுக்காக நாங்க வாழல, எங்க வாழ்க்கை வந்து தியாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் தான் துலா ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கான சந்தோஷத்தை கூட அனுபவிச்சுக்க முடியாது. ஏதோ எப்பயோ கிடைக்குதா அந்த சந்தோஷத்தை கூட அனுபவிச்சுட்டு அப்படியே போயிடணும். எங்களுக்கான ஒரு சந்தோஷமான காலம் இருக்கா அப்படின்னு பெரிய கேள்வி அவங்களுக்கு தொக்கி நிற்கும். அதற்கு ஏற்ற காலம் இப்ப அவங்களுக்கு கனிந்து இருக்குது. அதனால வேலையே இல்லைன்னு யாரும் இப்ப வந்து சும்மா இருக்க முடியாது. இந்த காலகட்டம் நீங்க பத்து பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி உங்களுடைய சூழல் அமையும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தன வருவாய், இந்த தன வருவாயை நல்லா பயன்படுத்திக்கோங்க. சுக்கிரன்லாம் வந்து மீனத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த லாட்ரி சீட்டு வாங்கணும், அதே போல யூக வணிகங்கள்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறது. சும்மா ஏதோ ஆஹ் ஒரு பொழுதுபோக்காக பொழுதுபோக்குக்காக ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினாங்க எனக்கு அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு தங்கத்தில் முதலீடு செய்வது, முதலீடுகள் இந்த காலகட்டம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம், ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்க, எங்களுக்கு குழந்தை பிறக்குமா, இல்ல ஒரு குழந்தை பிறந்துருச்சுங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை லேட் ஆகுது, இப்ப பெத்துக்கலாமான்னு ரொம்ப யோசனையா இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஆஹ் புத்திர பாக்கியம் அருமையா இருக்கும், பெற்றுக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து இறைவனுடைய கருணைன்னு தான் சொல்லணும். வீடு வாகன சேர்க்கை, அதே போல வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாமே ரொம்ப அருமை. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து வேறு இன மத மொழியிலலாம் காதல் உருவாகும். இந்த பெற்றவர்கள்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து விருப்பப்பட்ட திருமணம்லாம் பண்ணிக்கிறாங்கன்னா திருமண ஸ்தானங்கள் வந்து தோஷமா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காதலே உருவாகும். அதனால பெற்றவர்களும் பிள்ளைகளுடைய நிலையை புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகளும் விருப்பப்பட்ட திருமணம் பண்ணும்பொழுது பெற்றோர்களுடைய சம்மதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. என்னைக்குமே நம்மளுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் ஒரு பெரியவர்களுடைய உறுதுணை இருப்பது ரொம்ப சிறப்பு. அப்பதான் நம்ம வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியும். அதனால காதல்ல வந்து இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய உறவை அடுத்த கட்டத்துக்கு, திருமணம்ன்ற கட்டத்துக்கு எடுத்து சொல்வதற்கு இது ஏற்ற காலம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டிலேயே ஒரு பிஆர் கிடைக்கிறது, அனைத்திற்கும் சுமபான பலன்கள் துலா ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய முருகரை வழிபடுவது உங்களுக்கு அபரிமிதமான பலனை தரும். பல முதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகர் வந்து ரொம்ப அப்படியே குடும்பத்தோட அமர்ந்திருப்பாரு. இது வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த துலா ராசிலாம் இப்ப ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. புள்ள பேச்ச கேட்கல, புருஷன் பேச்ச கேட்கல, அதே மாதிரி பொண்ணு பேச்ச கேட்கலன்னு அப்படியே ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தவங்களுக்குலாம் இப்ப அந்த மன அழுத்தம் விடுபட்டு குடும்பத்தோடு குதூகலமாக இருப்பாங்க. அதே போலதான் நம்ம முருகரும் வந்து அஹ் கள்ளழகர் தாய்மாமன் கூடவும், கீழே அப்பா அம்மா கூடவும், அதற்கப்புறம் நம்மளுக்கு குடும்ப சமேதமா பழமுதிர் சோலையில அவ்வளவு அழகா ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடியது. அந்த முருகரை வழிபடுவதும் வேல் விருத்தம் பாராயணம் செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களால வந்து ஏழை எளியவருக்கு முடிந்த உதவிகளை பண்ணும்பொழுது, ஏன்னா தொழில் காரகன் சனி உங்க ராசியில தான் உச்சம் ஆவார். சனியை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுக்கு பணிந்து போவதும் அவங்களுக்கு ஏழை எளியவருக்கு உதவி செய்யும் பொழுது உங்க ராசிக்கு இப்ப ஐந்தில் வளர்ந்திருக்க சனி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அள்ளி வழங்குவார்னு சொல்லலாம். குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வைத்து கொண்டு தடைப்பட்ட காரியங்களுக்கான முயற்சிகளை செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து செயல்களும் சிறப்பாக வந்து நடந்தேறும் அப்படின்னு சொன்னா அது மிக கிடையாது. இந்த காலகட்டம் துலாம் கொடி பறக்குது, தூள் பறக்குது, உங்களுடைய காட்டில் பொன்மழை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, முதன்மைப்படுத்துது? அது வந்து முதல்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணத்திற்காக செயல்பட போகுதா, இல்ல பொருளாதாரத்திற்காக தான் அது முன்னோக்கி செல்ல போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துலாமை பொறுத்த வரைக்கும் திட்டமிடலை வந்து அழகா செஞ்சுக்கணும். நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் அப்படியே கனிவான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய சித்திரை வந்து அவ்வளவு வந்து ஒரு சிறப்பான திட்டமிடல் செய்யக்கூடியது. அந்த திட்டமிடல் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்நாள் முழுவதும் எடுத்துட்டு போற மாதிரி திட்டமிடல் செய்யவே முடியாது. இந்த காலகட்டம் நீங்க போடக்கூடிய வியூகங்களும் திட்டமிடலும் உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்க உதவும்னா அது மிகையே கிடையாது.